Pesum Mai நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய கதை நேரம் நிகழ்ச்சிக்குள் உங்களை அழைத்துச் செல்ல இருப்பது உங்கள் தோழி பார்வதி. இன்னைக்கு நாங்க அத்தியாயம் பத்து ஓலம் இதை தான் வாசிச்சு காட்ட இருக்கோம். வாங்க கதைக்குள் இணைந்து பயணிப்போம். அடுத்த பக்கத்தை திருப்பினான் ராஜேஷ். அதில் ஒரு அழகான பெண்ணின் கண்கள் வரையப்பட்டிருந்தது. மீன் வடிவில் அழகான கண்கள், அதற்கு குடை போல அடர்த்தியான புருவங்கள். அதை பார்த்ததும் ராஜேஷ், பார்த்தீங்களாடா இந்த ராஜேஷின் ராசியை, உங்களுக்கு பட்டாம்பூச்சி குழந்த பாம்புன்னு தானே வந்துச்சு. நான் திறந்ததும் ஒரு அழகான பொண்ணு கண்ணு வந்திருக்குடா. முழு முகமும் வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்ல. என்ன உனக்கு கல்யாணத்துக்கு பொண்ணு போட்டோ காமிக்குதாக்கும்? டேய் ராமு, அங்க பாரு. ஏ ராஜா, ஆமா, ஏன் அந்த கண்ணுலேந்து கண்ணீரா வழியுது? அட ஆமாண்டா ராஜா, இது வெறும் கண்ணீர் இல்ல, மழை போல கொட்டுதுடா. என் ஷார்ட்ஸ் எல்லாம் ஈரம் ஆயிடுச்சுடா பசங்களா. வழியிற தண்ணி சூடா வேற இருக்குதுடா. கண்ணீர் பின்ன என்ன ஐஸ் வாட்டர் மாதிரி ஜில்லுனா இருக்கும்? உனக்கு தானே பொண்ணு கண்ணு வந்திருக்குன்னு சொன்ன. அனுபவி ராஜேஷ், அனுபவி. டேய் விளையாடாதடா ராமு, இப்போ நான் இந்த புக்கை மூடிட்டு ஷார்ட்ஸ் மாத்தி ஆகணுமே. ராஜா, உன்னோட ஒரு ஷார்ட்ஸ் தாடா. இரு இரு இரு, ஏண்டா ரெண்டு பேரும் ஒன்னா இப்படி அலறீங்க? ஏன்னா நாங்க அனுபவிச்சவங்க, அதனால தான் அலறோம். சரி, நான் என்னதான் பண்ண, ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கப்பா, என்னால இப்படி ஈரத்தோட உட்கார முடியாது. ஓகே ராஜேஷ், நீ அந்த புக்கை அப்படியே பெட்டு மேல கவிழ்த்தி வச்சுட்டு வந்து ஷார்ட்ஸை மாத்திக்கோ. ம் ஓகே, அப்படி பண்ணினா இந்த புக்கு மறுபடியும் மூடிக்காதே. எங்களுக்கு தெரிஞ்சு மூடக்கூடாது அப்படின்னா சரி இரு, கவிழ்த்தி வச்சுட்டு வந்துடுறேன். பார்ரா ராமு, யாரோ ஒருத்தன் புக்கை திறக்கவே யோசிச்சான். இப்ப என்னடானா அதை கமுத்தி வச்சுட்டா மூடிடுமோன்னு கவலைப்படுறான். கவனிச்சியா ராமு? ம் கவனிச்சேன் கவனிச்சேன் ராஜா, நீ சொல்றது சரிதான். என்ன வேணுனாலும் கிண்டல் பண்ணிக்கோங்கடா ரெண்டு பேரும். ஆனா நான் தான் உங்களுக்கு அந்த புக்கை திறந்து காட்டணும், அதை மறந்துடாதீங்க. சரிப்பா, ஷார்ட்ஸ் மாத்திட்டல்ல, வா வா உட்காரு. ம் புக்கை மறுபடியும் பார்ப்போம் வா. ஹே ராமு, மறுபடியும் அந்த கண்ணுலேருந்து கண்ணீர் வந்து என் ஷார்ட்ஸை நனைச்சிடுச்சுன்னா? புக்கை நிமித்தினதுமே டக்குன்னு அடுத்த பக்கத்துக்கு போயிடு. ஓகே டன் என்று கவிழ்த்தி வைத்திருந்த புத்தகத்தை மீண்டும் நிமிர்த்தியதும் கண்ணீர் வந்தது. ஆனால் உடனே அடுத்த பக்கத்தை திருப்பியதால் ராஜேஷ் மீண்டும் கண்ணீர் மழையில் நனைந்திடாது தப்பித்தான். அடுத்த பக்கத்தை திருப்பிய ராஜேஷ், என்னடா இது, ஏதோ ஒரு பொண்ண நாலஞ்சு பேரு காட்டுக்குள்ள தூக்கிக்கிட்டு போற மாதிரி வரைஞ்சிருக்கு என்றதும் அந்த ஓவியம் உயிர்ப்பித்து அவர்கள் கண்முன் ஒரு பெண்ணை ஐந்து பேர் சேர்ந்து காட்டிற்குள் தூக்கிச் சென்று கொண்டிருந்ததையும் அந்த பெண் வலியால் கத்துவதையும் படமாக காட்டியது. அதை பார்த்ததும் ராஜேஷ், டேய் எனக்கு என்னவோ பயமா இருக்குடா, புக்குக்குள்ளேந்து என்னென்ன வந்ததுன்னு சொன்னீங்க, ஆனா இந்த புக்கு எப்படி உங்ககிட்ட வந்ததுன்னு சொல்லவே இல்லையே என்று புக்கை மெத்தையில் கவிழ்த்தி வைத்துவிட்டு ராமுவிடமும் ராஜாவிடமும் கேட்டான் ராஜேஷ். அதற்கு ராமு அந்த புத்தகத்தை வாங்கி வந்த கதையை சொல்லி முடித்தான். அதை கேட்டதும் ராஜேஷ், டேய் நீ சொல்றத கேட்டாலே ஒரு மாதிரி இருக்குடா. எரிஞ்சு போன கையை வச்சிருக்கிற ஒரு புக்கு கடைக்காரரு, புக்கிலிருந்து வெளியே வந்த பட்டாம்பூச்சிகள், காடு, பாம்பு, பொண்ணு, கண்ணீரு, ஒரு பொண்ணை அஞ்சாறு பேர் தூக்கிக்கிட்டு போறாங்க. இதெல்லாம் பார்க்க பார்க்க ஏதோ பேய் தான் நம்ம கிட்ட கம்யூனிகேட் பண்ண பாக்குதோடா. சரி ராஜேஷ், அப்படியே வச்சுக்கிட்டாலும் யார் அந்த பேய்? எதுக்காக நம்ம கிட்ட கம்யூனிகேட் பண்ண நினைக்குது? நமக்கும் அந்த பேய்க்கும் என்ன சம்பந்தம்? இதுக்கெல்லாம் உங்ககிட்ட பதில் இருக்கா? இதுக்கெல்லாம் என்கிட்ட பதில் இல்ல. ஆனா எனக்கு என்ன தோணுதுன்னா, ஏதோ ஒரு பொண்ணு நாலஞ்சு பேருக்கிட்ட மாட்டிக்கிட்டு சீரழிஞ்சிருக்கு, அதுதான் பேயா வந்து நமக்கு அந்த ஆட்களை அடையாளம் காட்டுதுன்னு தோணுது. பேசாம உடனே நாம போலீஸ்கிட்ட போய் சொல்லிடுவோண்டா. என்னன்னு சொல்லுவ ராஜேஷ்? புக்குலேருந்து எல்லாம் வந்ததுன்னா நம்மள கீழ்ப்பாக்கம் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிடுவாங்க. சரி, நீ சொல்றபடியே பார்த்தோன்னா அப்போ ஏன் ஒரு குழந்தை அழறா மாதிரி ஒரு பக்கத்துல இருந்தது? மேபி அந்த பொண்ணோட குழந்தையா இருக்கலாம். கல்யாணமாகி குழந்தை உள்ள பொண்ணா இருக்கலாமே. இப்பதான் அஞ்சு வயசு குழந்தையானாலும் அறுபது வயசு பாட்டியானாலும் பாதுகாப்பு இல்லாம இருக்கே, அதையும் கொன்னுட்டாங்களோ அந்த பாவிங்க. அதைத்தான் நம்ம கிட்ட சொல்ல வருதோ அந்த அம்மா பேயி. ஏய் ராஜா, நானும் ராஜேஷும் இங்க இவ்வளவு தீவிரமா டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீ என்னடான்னா ஏதோ யோசனையிலேயே இருக்க. என்ன ஆச்சு உனக்கு? நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டதை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். நாங்க பேசினதிலிருந்தா என்னன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க? ராஜேஷ் சொல்ற மாதிரி இந்த புக்கு மூலமா நம்ம கிட்ட யாரோ ஏதோ சொல்ல வர்றது உறுதிதான். ஆனா ராமு, நீ கேட்டா மாதிரி ஏன் எதுக்கு நம்ம கிட்ட வரணும்? நமக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம்? அதை தான் மறுபடியும் மறுபடியும் யோசிக்கிறேன். ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதுடா. அப்ப நீயும் நம்ம ராஜேஷ் மாதிரியே அந்த பொண்ணு பேய்தான்னு முடிவு பண்ணிட்ட. ஏன் எதுக்குன்னு தான் உனக்கு புரியல இல்ல? ஆமா ராமு, ஏன் உனக்கு அப்படி தோணலையா? எனக்கென்னவோ நீங்க ரெண்டு பேரும் யூகிச்சதுல பாதி சரின்னும் மீதி ஏத்துக்கிற மாதிரி இல்லடா. எந்த பாதி சரிங்கிற எது ஏத்துக்க முடியாதுன்னு உனக்கு தோணுது? அதாவது உங்க ரெண்டு பேரோட யூகமான இந்த புத்தகம் நம்ம கிட்ட ஏதோ சொல்ல வருதுங்கிறது ஏத்துக்கிறேன். ஆனா அதுக்கப்புறம் நீங்க சொன்ன பேய் யூகமெல்லாம் என்னால ஏத்துக்க முடியலப்பா. அப்படின்னா யார் நம்ம கிட்ட இந்த புத்தகம் மூலமா கான்டாக்ட் பண்ண நினைக்கிறாங்கங்கிறத சொல்லு. டேய் ராஜேஷ், இந்த காலத்துல போய் பேய் பிசாசுன்னுட்டு கொஞ்சம் யோசிச்சா நாமளே கண்டுபிடிச்சிடலாம்டா. அப்போ உனக்கு பேய் பிசாசு மேல எல்லாம் நம்பிக்கை இல்லைன்னு சொல்ல வர, ரைட்டா? ஆமா, எனக்கு அதுல எல்லாம் சுத்தமா நம்பிக்கை இல்லை ராஜா. சரி, நாங்க ரெண்டு பேரும் சொல்றது ஏத்துக்கிற மாதிரி இல்லைனா நீயே கொஞ்சம் யோசிச்சு சொல்றது.
சொல்லலாம், ஆனா அடுத்தடுத்த பக்கங்களை பார்த்தால் நிச்சயம் நம்ம மூணு பேருக்கும் ஏதாவது ஒன்று புரிய ஆர் தெரிய வரலாம். அதுவும் சரிதான் ராமு, இன்னும் கொஞ்சம் பக்கங்கள் தானே இருக்கு, முழுசா பார்த்துட்டு ஒரு முடிவுக்கு வரலாம். சரி ராஜேஷ், மறுபடியும் புக்கை தர வா வா வா. இதுதாங்க அத்தியாயம் பத்து, ஓலம். ராஜேஷும் ராஜாவும் புத்தகம் மூலம் ஏதோ ஒரு பேய்தான் தங்களுடன் பேச முயற்சிப்பதாக புரிந்து கொண்டுள்ளனர். ஆனால் ராமுவுக்கு அதில் உடன்பாடில்லை. அவர்களுக்குள் எழுந்திருக்கும் இந்த சர்ச்சை முடிவுக்கு வருகிறதா? ராமு நினைப்பது சரியா, இல்லை ராஜாவும் ராஜேஷும் நினைப்பது சரியா என்பதையெல்லாம் தெரிந்து கொள்ள காத்திருக்கவும் என்று பணிவன்புடன் உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு இப்போது உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தோழி பார்வதி. நன்றி, வணக்கம்.